இளைய சமுதாயத்தினுடைய எழுச்சி நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை இன்றைக்கு எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாதவரம் எஸ். சுதர்சனம் அவர்களின் வழிகாட்டலில் திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட அனைத்து வட்டங்களிலும் மிகுந்த கோலாகலமாக இருவண்ண கொடியேற்றி இனிப்பு வழங்கி பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கி மிகுந்த எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு எங்களுடைய சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் அண்ணன் ஆரம்பாக்கம் கே ஆறுமுகம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர் முன்னிலையிலே இன்றைக்கு வட்டக்கழக செயலாளர் அண்ணன் சேகர் அவர்களுடைய ஏற்பாட்டில் இரண்டாவது வட்டக்கழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த விழா இன்றைக்கு கழக கொடியேற்றி இனிப்பு வழங்கி அடுத்தபடியாக அருகிலே இருக்கிற அன்னை தெரசா ஆதரவற்றோர் இல்லத்திலே சென்று அவர்களுக்கு உணவு மற்றும் அவர்களுடைய பயன் உபகரணங்கள் வழங்க இருக்கிறோம். இந்த நிகழ்விலே வட்டக்கழக செயலாளர்கள் அண்ணன் கண்ணன், அண்ணன் பவுல், மாவட்ட பிரதிநிதி அண்ணன் சந்திரகுமார், நண்பர் ராம்குமார், பகுதி கழக துணை செயலாளர் குரலரசன் மற்றும் அண்ணன் அவை இந்த வட்டக்கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் பாலு, மதன்குமார், கண்ணன் உள்ளிட்ட எல்லா நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். மிகுந்த எழுச்சியோடு இன்றைக்கு இந்த நிகழ்வினை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன் பிஎஸ்சி பிஎல் அவர்கள் கழக கொடியேற்றுகிறார். திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் வடசென்னை திருவள்ளூர் வடசென்னை வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆறுமுகம் அவர்கள் இருவண்ண கொடியை ஏற்றுகிறார்கள். துணை முதல்வர், துணை முதல்வர், துணை முதல்வர், துணை முதல்வர், துணை முதல்வர், துணை முதல்வர். பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன் அவர்கள் இப்போது இனிப்பு லட்டு வழங்குகிறார். வைமா அருள்தாசன் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் வட்டக்கழக அலுவலகம் அருகாமையில் பொதுமக்களுக்கு லட்டு வழங்குகிறார்.
கத்திவாக்கம் கடைவீதி இரண்டாவது வட்ட கழக அலுவலகத்தில் உள்ள கொடிக்கம்பம் அருகில்.
ஆமா, சொன்னீங்க.
நீர் அருள் சொல் என்னுடைய திருமுகத்தில் நீர் சொன்னது போல என் வார்த்தை உங்களுள்ளும் நீங்கள் என்னுள்ளும் இருக்கும் பொழுது நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்கள் என் பேராலும் உங்களுக்கு தருவேன் என்று என்று கூறிய இயேசுவே, இன்றைய தினம் தம்முடைய பிறந்த நாள் கொண்டாடும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நிறைவாக ஆசீர்வதிக்கவும், மற்றும் அவர்கள் செய்யும் பணிகளை நீர்தாமே அவரோடு இருந்து அவரை காத்து வழி நடத்தவும், மற்றும் அவருடைய தந்தையாருக்கு நல்ல சுகத்தை தரும்படியாகவும், அந்த குடும்பத்துக்கு செய்து வந்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியர்களாகவும், அந்த கட்சியில் இருக்க ஒவ்வொரு தொண்டர்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், மற்றும் அவ- அவருடைய குடும்பங்களை ஒ- ஒவ்வொருத்தருடைய குடும்பங்களை தனிப்பட்ட விதமாக தேவன் தாமே சந்தித்து அ- அவர்கள் கேட்டதை நிறைவேற்றி வைக்கும்படியாகவும், மற்றும் மற்றும் இது நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்ல ஆட்சி செய்வதற்கு நல்ல மனதை கொடுத்து, மற்றும் எ- என்ன இன்னல் இடைஞ்சல் வந்தாலும் நீர்தாமே அவர்களோடு இருந்து அவர்களை காத்து வழி நடத்தும்படியாக, அவர்கள் நல்ல தயங்காம நல்ல மன நிறைவோடு அந்த பணியை செய்வதற்கு நீதாமே நல்ல மனதை தரும்படியாக இந்த நேரத்தில் எல்லா துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்தி செலுக்கிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருளிருந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களுடைய இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கு மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்த போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
சந்தோஷமுங்கள் எங்கள்
நான் பிளேட் கொடுக்குறேன். அந்த பிளேட் வச்சுட்டு அவங்களுக்கு
தமிழ் தெரியுங்களா? தமிழ் தான்.
Thank you, thank you, thank you.